துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு மார்கழி மாத பலன்கள். அதாவது மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்குரிய பலன்களை தற்போது பார்ப்போம். இந்த மூணு ராசிக்குரிய பலன்கள் அவரவர்கள் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படை தகவல்களை இந்த பலன்களை சொல்லும்போது ஆரம்பித்திருக்கிறேன். மேஷத்தில் சொல்லும்போது அதை ஆரம்பித்து சொல்லியிருப்பேன். அதனால நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போய் அந்த அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அது உங்கள் கடமை. ஏன்னா இந்த ஆதிபத்தியங்கள்லாம் எப்படி எப்படி மாறுது, என்னென்ன பலன்கள் தருன்றதை ஓரளவுக்கு பேசிக்காக சொல்லியிருக்கேன். அந்த பேசிக்கும் தொடர்ந்து பார்த்து கொண்டே வாருங்கள். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது மகர ராசிக்குரிய மார்கழி மாத பலன்கள். அப்போ மார்கழி மாசன்றது ஆங்கில தேதிப்படி 16/12/25 முதல் 14/1/2026 வரை, உங்களுக்கு முன்னார் வரைக்கும் இந்த மார்கழி மாதம்தான். அந்த மார்கழி மாசத்துல முதல்ல இந்த மாச கிரகம் மார்கழி மாசத்திற்கு தனுசுக்கு சூரியன் வந்துவிடும். தனுசு ராசிக்கு சூரியன் வந்துவிடும். இதுவரை கார்த்திகை மாதத்தில் விருச்சிகத்தில் இருந்த சூரியன் தற்போது மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் தனுசு என்ற இடத்துக்கு வருகிறது. தனுசு ராசிக்கு வருகிறது. அந்த ராசி மகர ராசிக்கு 12வது கட்டம், 12வது இடம், விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானம் சூரியன் எந்த இடத்திற்குரியவர் அப்படின்னு முதல்ல பார்த்தோம்னா, சூரியன் 8வது வீட்டுக்கு அதிபதி. 9, 10, 11, 12. அப்ப 8வது அஷ்டமாதிபதி 12ஆம் வீட்டில் இந்த மார்கழி மாதத்தில் இடம்பெறுகிறார். இப்ப 8ம் மறைவு ஸ்தானம், 12, அதான் ஆல்ரெடி சிம்ம ராசிக்கு 8வது வீட்டுக்குரியவர் தான். அவர் மீண்டும் மறைவு ஸ்தானமான 12ஆம் இடத்தில் வருகிறார். எப்பயுமே நம்ம சொல்லுவோம், மறைவு ஸ்தானத்துக்குரிய அதிபதி மறைவு ஸ்தானத்திலேயே இடம் பெற்றிருந்தால் அது ஒரு விதத்தில் நன்மையை தரும், தீமையை தராது.
மறைந்தவன் மறைந்தால் நன்மை கிடைக்கும் என்ப அடிப்படையிலே 8வது வீட்டுக்குரிய அதிபதி மீண்டும் மறைவு ஸ்தானமான 12ஆம் வீட்டில் வருவதால் சூரியனால் ஏற்படக்கூடிய பலன்கள் நன்மையைத்தான் தரும். சூரியனுக்கு என்னென்ன பலன்? அதிகாரம், அரசியல், தலைமை பண்பு, ஒரு மெச்சூர், ஒரு மெரிட்டான ஒரு இடத்துக்கு போகிறது, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சூரியன் நன்றாகவே இருக்கிறது. ஏன்னா மறைவு ஸ்தானம் மறைவு ஸ்தானத்திலே இருப்பதால் நன்றாக. அதே நேரத்தில் குருவினுடைய பார்வையும் 21/12, இன்னும் ஒரு 5 நாள், இந்த 16ஆம் தேதியிலிருந்து 5 நாள் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையும் சூரியன் மேல் கிடைக்கும். அப்போ சூரியனுடைய பலன்கள் இரட்டிப்பு காய்வு. மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற சூரியன் நல்ல பலன்களை கொடுத்தாலும் அது இன்னும் கொஞ்சம் ப்ளஸ் ஆக போகுது. அதனால குருவும் சூரியனும் நட்பு கிரகங்கள் நேரடி பார்வையில் இருக்கிற போறது. சப்தாதிபதினு சொல்லுவாங்க. 7க்கு 7 நேரடி பார்வையில் இருக்கும்போது அந்த நேரடி பார்வைக்கு பலன் அதிகம். அதனால இந்த 7க்கு 7 வரும்போது இந்த சூரியனுடைய பலன்கள் இரட்டிப்பாகும். அதனால் சூரியன் மார்கழி மாதத்த பலன்கள் அவர்கள் அனுகூல பலன்களை எதிர்பார்க்கலாம். இப்போ அடுத்தபடியா மகர ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் 21/12 வரைக்கும் தான் விருச்சிகத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்துடும். அந்த தனுசுக்கு வந்ததுக்கு அப்புறம் குருவினுடைய பார்வை கிடைச்சிரும். இப்பவும் சுக்கிரனுக்கு குரு பார்வை கிடைச்சிது. இது மாறினாப்போ இந்த குருவும் சேர்ந்து மாறுவதால் இந்த குருவின் பார்வை தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கும். இந்த சுக்கிரனுக்கும் புதனுக்கும் இந்த ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்குது. ஏன்னா தற்போது சுக்கிரனும் புதனும் குரு பார்வையில் இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் 2 பேரும் மாறி தனுசு ராசிக்கு வரும்போது குருவும் மாறி விடுவதால் அவருடைய பலன்கள் தொடர்ச்சியாக குருவின் பார்வைப்பட்ட பலன்களை இவர்கள் அனுபவிப்பவர்கள். அந்த 2 கிரகம் மாத்திரம் இல்லை, சூரியன்ற கிரகத்தையே பார்க்க போது அங்க இருக்கிற செவ்வாயை பார்க்கும்போது மொத்தம் 4 கிரகத்தினுடைய பலன்கள் இவர்கள் குரு பார்வையினால் நன்றாக இருக்கும். இப்ப நம்ம சூரியனை பத்தி பார்த்தோம். இதே மகரத்துக்கு சுக்கிரன் எத்தனாவது இடத்துக்கு அதிபதி? 1 2 3 4 5வது வீட்டுக்கு ஓனர். 5 10க்குரிய சுக்கிரன் இப்போ 11ஆம் வீட்டுல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். குருவின் பார்வை பெற்றிருக்கிறார். 11ஆம் லாபஸ்தானம். அப்ப பாருங்க, 5 10, 5 பூர்வ புண்ணியஸ்தானம், ஜீவனஸ்தானாதிபதி 10, இந்த ரெண்டுமே 11ஆம் வீட்டில் இருந்து லாபஸ்தானத்தில் இருந்து குருவின் பார்வையும் பெற்றிருப்பதால் தொழிலால் சில அனுகூல பலன்களை பெறலாம். லாப நோக்கத்தோடு சில அனுகூல பலன்களை பெறலாம். லாபம் வலுப்பெறுகிறது. ஜீவனத்தால் கிடைக்கக்கூடிய லாபத்தை வலுப்படுத்தி கொடுக்கிறது. அதுவும் குரு பார்வை கிடைப்பதால் இங்கே அவங்களுக்கு ஊதிய உயர்வு, சில விஷயங்கள்ல நல்லா எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வு இதெல்லாம் கூட கிடைக்கும். அப்போ இந்த சுக்கிரன் நல்ல ஆதிபத்தியை படுத்து கேட்டு குருவின் பார்வையும் பெற்று விடுவதால் நன்றாக இருக்கும். இப்ப புதனை பார்க்கும்போது இந்த புதன் பார்த்தீங்கன்னா மகர லக்கணத்துக்கு 1 2 3 4 5 6 மகர ராசிக்கு 6வது வீட்டுக்கு ஓனர். 7 8 9 6 9க்குரிய புதன், 6 மறைவுஸ்தானம், 9 பாக்கியஸ்தானம். அந்த புதன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் பார்வை பெற்று விடுகிறது. அப்ப குருவின் பார்வை கிடைக்கும் போது இந்த 6வது வீட்டுக்குரிய அசுப பலன்களை அது தர முடியவதில்லை. ஏன்னா அது குருவின் பார்வை பெற்று வருவதால் அது அசுப பலனை தராது. அதே நேரத்துல அது குருவின் பார்வையும் பெறப்போகிறது. இந்த சுக்கிரன் புதன் ரெண்டுமே 21/12 குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் இவர்களும் பெயர்ச்சி ஆவதால் இந்த கூடுதல் பலன்களை எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியா செவ்வாய். இந்த மகர ராசிக்கு செவ்வாய் வந்து 1 2 3 4 சுகஸ்தானாதிபதி, வாகனஸ்தானாதிபதி, மாத்ருஸ்தானாதிபதி இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த 4ஆம் வீட்டுக்குரிய அதிபதி 1 2 3 4 5 6 7 8 9 10 11 4க்கும் 11க்கும் உடைய லாபாதிபதியும் செவ்வாய் தற்போது விரயஸ்தானத்தில் இருக்கிறார். குரு வீட்டில் இருக்கிறதால் சுப விரயங்களை செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் அந்த செவ்வாய் 21/12 முதல் குருவின் பார்வையும் பெறுவதால் நிச்சயமாக அவர்களை எந்த சுப செலவும் செய்து கொள்ளலாம். நல்ல மங்களகரமான சுப செலவுகளை செய்து கொள்ளலாம். உங்களுடைய சகோதர விஷயத்துல திருமணம் ஆகலாம், யாருக்காவது பொண்ணு பார்க்கறதா கல்யாணம் ஆகலாம், இல்லை பூமி விஷயத்துல கிளிக் ஆகலாம், இடம் கிடைக்கலாம், வீடு கிடைக்கலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை அந்த குருவின் பார்வையோடு அந்த செவ்வாய் பருவ 4ஆம் வீடு வீட்டு ஸ்தானம் சொன்னோம் இல்லையா? அப்ப வீட்டினுடைய செவ்வாயும் குரு பார்வையில் இருப்பதால் அவர்கள் வீடு மாறிக்கொள்ளலாம், நல்ல இடத்துக்கு போகலாம், இல்லை இடத்த வாங்கலாம், இடம் வாங்கின இடத்துல வீடு கட்டலாம். இப்படி சில பலன்களை அவர்கள் செவ்வாயால் செய்து கொள்ளலாம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி மகர ராசிக்காரங்களுக்கு. அதனால இந்த மகர ராசிக்காரங்க இந்த மார்கழி மாதத்தில் நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். இப்ப மார்கழி மாசத்துல வீடு கட்டுவாங்களா, கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்களா? அது இந்த டைமே இந்த மார்கழி மாசத்துக்கு உகந்த மாதம் அது அல்ல. அதனால இது அதுல பூர்வீக ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாமே தவிர அதுக்கு ஒரு பூஜை போடுறதோ இதை ஆரம்பிச்சு வைக்கிறதோ பண்ணக்கூடாது. அதுக்குடைய அடிப்படை தேவைகளை நீங்க பண்ணிக்கலாம். ஏன்னா மார்கழி மாசம் கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டாங்க, புது வீடு போக மாட்டாங்க, அப்படிதானே இருக்கு. அந்த மாசத்துல அது ஒன்றும் அது ஒரு நல்ல மாதமாக ஜோதிடத்தில் சொல்லப்படவில்லை என்பதால் அந்த மார்கழி மாசத்துல எதுவும் புது செயல்கள் செய்து கொள்ள மாட்டார்கள். அதனுடைய அடிப்படை தேவைகளை செய்து ரெடியாக இருக்கலாம். ஏன்னா தை மாசம் வரப்போகுது இல்லையா?
அடுத்தது தை மாதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம். அது நல்ல மாதம். அதனால நீங்கள் தை மாதத்திற்கு செய்ய வேண்டிய விஷயங்களை இந்த மாதமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதனால மகர ராசிக்கு இதுவரை மார்கழி மாத பலன்களை பார்த்தோம். இப்போ அடுத்தபடியாக கும்ப ராசிக்குரிய மாத பலன்களை பார்ப்போம். மார்கழி மாத பலன்கள் என்ன? இப்போ கும்பராசிக்கு சூரியன் முதல்ல மாச கிரகம். இந்த சூரியன் கும்பராசிக்கு 7வது வீட்டுக்கு அதிபதி. 1 2 3 4 5 6 7. 7வது வீடு கலத்திர ஸ்தானம், பார்ட்னர் ஸ்தானம், நண்பர்கள் இடம் அப்படின்னு சொல்ற இடம். அப்ப இந்த 7வது வீட்டுக்குரிய அதிபதி 8 9 10 11 லாபஸ்தானத்தில் இருப்பதால் நண்பர்கள் மூலம் ஆதாயமும், பார்ட்னர் மனைவியும் பார்ட்னர் தான், லைஃப் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர்ஸும் சரி. அப்போ யார் எந்த பார்ட்னராக இருந்தாலும் பார்ட்னர் மூலமாகவும் லாபத்தை அனுபவிக்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்ட்னரை வச்சு கூட ஏதாவது பண்ணிக்கலாம். ஆனால் எப்பவுமே பிள்ளையார் சொல்லி போகிற சோக்கை வந்து மார்கழி மாசத்துல செய்யக்கூடாதுன்றதுனால அவங்க இந்த மார்கழி மாசத்துல ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். மொத்தத்துல அவங்களுக்கு இது வரைக்கும் கண்டினியூஸாக ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அது பார்ட்னர்ஸ் மூலமாக லாபத்தை அனுபவிக்கலாம். அதுவும் செவ்வாய் வீட்டிலேயே இருப்பதனால, குரு செவ்வாயும் கூட சேர்ந்திருப்பதால் அவருக்கு லாபம் தான் வரும். அதனால இந்த கும்ப ராசிக்காரனுக்கு இந்த 7ஆம் வீட்டுக்குரிய நல்ல ஆதிபத்தியம் உள்ள சூரியன் லாபஸ்தானத்தில் இடம்பெற்று குருவின் பார்வையும் பெறப்போகிறது. எப்பேற்பட்ட விஷயம்! அதனால குருவின் பார்வையும் இவங்களுக்கு சூரியனை காப்பாற்றியே தீரும். நல்ல நல்ல விஷயங்களை செய்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரனுக்கு 1 2 3 4க்குரிய சுக்கிரன் 5 6 7 8 9 4 9க்குரிய சுக்கிரன் தற்போது கும்பராசிக்கு 10 11 12 10ஆம் வீட்டில் இடம் பெற்றிருக்கிறது. பாருங்க, கும்பராசிக்கு 10ல சூரியன், அதுவும் குரு பார்வையில் இருக்கு. இப்ப இந்த 10ல இருக்கிற சுக்கிரன் 11க்கு போகுது, அதுவும் குரு பார்வை பெறப்போகிறது. அப்ப பாருங்க, அவங்களுக்கு சுக்கிரன் குருவின் பார்வையை பெற்று கொண்டிருக்கிறது, இனி பெறவும் போகிறது. அதனால சுக்கிரனால் அவங்களுக்கு நன்மை வருமே தவிர தீமை விளையாது. அதே மாதிரி புதன் பாருங்க, கும்பராசிக்கு 1 2 3 4 5வது வீட்டுக்கு அதிபதி, 6 7 8 அஷ்டமாதிபதி, 5 8க்குரிய அதிபதி 10ஆம் வீட்டில் இருக்கிறது. ஆனால் குருவின் பார்வை இருக்கிறது. அப்ப 8ஆம் வீட்டு பலன்களை அது குறைக்கக்கூடும். ஆனால் குருவின் பார்வை அதை குறைக்க விடாது, சம பலத்தில் வைத்துக் கொண்டிருக்கும். அதனால அந்த 10வது வீட்டில் இருக்கிற புதன் லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறது, அதுவும் குருவின் பார்வையை பெறப்போகிறது. அதனால இவர்களுக்கு சுக்கிரன் புதன் குருவின் பார்வை பெற்று மீண்டும் புத்துணர்ச்சி பெறுவார்கள். அதனால இந்த ஜாதகத்துல கும்பராசிக்காரர்களும் பெரிதாக கவலைப்பட தேவையில்லை. குருவின் பார்வைகள் அவர்களை காப்பாற்றும். அடுத்தபடியே மீனராசிக்கு போவோம். இந்த மீனராசிக்கு 1 2 3 4 5 6வது வீட்டுக்குரிய அதிபதி சூரியன், 6 மறைவு ஸ்தானம். 6வது வீட்டுக்குரிய அதிபதி சூரியன் 7 8 9 10. அப்ப 10வது ஜீவனஸ்தானத்தில் மறைந்து விடுகிறார். அப்ப அவங்களுக்கு 6ஆம் வீட்டுக்குரிய அதிபதி ஜீவனஸ்தானத்தில் மறைவது பலகீனம்தான்.
ஆனா அந்த சூரியனை குரு பார்க்க போகிறது. ஒரு 5 நாள் தான். 16ஆம் தேதிக்கு அப்புறம் 21ஆம் தேதி குரு மீண்டும் மிதுனத்துக்கு வந்து அந்த சூரியனை பார்த்து விடும். 5 நாளுக்கு தான் அந்த பலகீனங்கள்லாம். அதுக்கப்புறம் குருவின் பார்வை பெறுவதால் அவர்களும் புத்துணர்ச்சி பெறுவார்கள். அதனால மீனராசிங்களுக்கு சூரியன் வெறும் 5 நாட்களை தவிர மீதி நாட்கள் நன்மையை கொடுக்கும். இப்ப மீனராசிக்கு 3க்குரிய அதிபதி சுக்கிரன், 4 5 6 7 8, 3 8க்குரிய சுக்கிரன், 3 மறைவுஸ்தானம், 8 மறைவுஸ்தானம். பொதுவாகவே மீன லக்கணக்காரனுக்கு சுக்கிரன் பாதகாதிபதி, அதாவது அவர் நல்லது செய்யக்கூடிய கிரகம் கிடையாது. ஏன்னா அது குருவுடைய வீடு. அதனால இந்த மறைவு ஸ்தானத்துக்குரிய அதிபதி 3 8க்குரிய அதிபதி 9ஆம் வீடு பாக்கியஸ்தானத்தில் குருவின் பார்வை பெற்றிருக்கிறது. பாருங்க, 3 8 நல்ல இடம் இல்லை, அது உக்காந்த இடம் 9 பாக்கியஸ்தானத்தில் உக்காந்துக்குது. தகப்பனை கொஞ்சம் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். மீனராசிக்காரங்களுக்கு அப்பா இருந்தால் அவர் கொஞ்சம் மருத்துவ ரீதியாகவோ இல்லை அவருக்கு தேவையான அடிப்படை வசதி செய்து கொடுக்கிறதோ அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை 9ஆம் வீடு தகப்பன் ஸ்தானம் பாக்கியஸ்தானம் அந்த வீட்டில் இருப்பதால் அவர்களை அதை கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி குருவின் பார்வையும் இருப்பதால் அவருக்குரிய பலன்களையும் அது பொருளாதார ரீதியா மீனராசிக்காரனுக்கு அந்த குடும்பத்தையோ தகப்பனையோ பார்த்து கொள்ளக்கூடிய விஷயத்தை அது நன்றாக கவனித்துக் கொள்ளும். அதனால இவங்க ஏதாவது செலவு பண்ணா கூட அதுக்கேற்ற வருமானம் கிடைத்துவிடும். மறுபடியும் அந்த கிரகங்கள் குருவின் பார்வைக்கு வருவதால் அவர்களும் மீனராசிக்காரர்களும் சுக்கிரனாலும் சரி, புதன் 4ஆம் வீட்டுக்கு அதிபதி, 7ஆம் வீட்டுக்கு அதிபதி மீனத்துக்கு, அந்த பார்ட்னர் 4 சுகஸ்தானம், அந்த புதனும் குருவின் பார்வை பெற்றிருக்கிறது. மீண்டும் குருவின் பார்வை தனுசு ராசிக்கு பெறப்போவதால் இந்த 4 கிரகங்களும் குருவின் பார்வை பெற்று அதனுடைய பலன்களை கட்டுப்படுத்தாமல் மிகையாக கொடுத்து கொண்டிருக்குமே தவிர இந்த மார்கழி மாதம் பொதுவாக மீனராசிக்காரர்களும் தைரியமாக இருக்கலாம், நன்றாக அனுபவித்துக் கொள்ளலாம், பயப்பட தேவையில்லை. எனவே இதுவரை மகரம், கும்பம், மீனராசிக்காரர்கள் பலன்களை பார்த்தோம். மூன்று மூன்று ராசிகளாக பிரித்து பிரித்து பார்த்து கொண்டே வந்தோம். அடிப்படை இந்த கிரகங்களுடைய இடங்கள் எந்த இடங்களில் சேர்ந்து எந்த பார்வையை பெறுகிறது என்பதை பொறுத்துதான் பலன்கள் அமையும். அதே நேரத்தில் தசா புத்தி, புத்திநாதன் தசாநாதனும் இவர்களுக்கு சாதகமாக இருந்தால் இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். இது கோச்சார நிலையில் தற்காலிகமான கிரக பெயர்ச்சி நிலையில் மார்கழி மாத பலன்களை பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.